திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசிக்குண்டான பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஜென்மத்துக்குள்ள சனி பகவான் ஒரு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் பணம் மற்றும் லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் வக்ரத்தில் இருந்தார். அதுவும் பாருங்க, உங்களுக்கு சுக்கிரனுடைய வீடாக இருக்கக்கூடிய ரிஷபத்துல போய் வக்ரமாக இருக்கிறார். இப்போ வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி நிவர்த்தி பெறுகிறார். அப்ப வக்ர நிவர்த்தி ஆனாலே இந்த பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பேச்சா நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனை வந்திருக்கும். பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, பணம் திரும்பி வாங்க முடியாம நகை கடன் இதெல்லாமே இந்த குரு வக்ரமா இருக்கிறப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இதெல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். பண வரவு, நகை அடமானத்துல திருப்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதே போல பார்த்துட்டு இந்த குரு வக்ரமா இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் மனக்கசப்புகள், லாபம் வரல அப்படிங்கிறது எல்லாமே இருந்திருக்கும். இதெல்லாமே இந்த பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு மேல நிச்சயமாக நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் யாருன்னு உங்களுக்கு முயற்சி மற்றும் அதே போல தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் தான். அந்த செவ்வாயும் வக்ரத்துல தான் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். அதாவது ஐந்தாம் வீட்டுல போய் வக்ரமாகிறார். அப்போ மூணு கூடையவர் ஐந்துக்கு போனா குழந்தைகளுடைய நிலைகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனா வக்ரத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கும் ஏதாவது சில சில சங்கடங்கள், ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் இதெல்லாமே இருந்துகிட்டு இருக்கலாம். தொழில்ல முதல்ல இருந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைங்க, தொழில் நார்மலா போகுது அப்படிங்கிற அமைப்பை தான் கொடுக்கும். அப்போ செவ்வாயானவர் பார்த்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல அவரும் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல தொழிலும் வளரும். குரு வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் வருமானமும் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாசத்துல இருக்கு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல வந்து உச்சமாகிறார். தை அமாவாசைக்கு உச்சமாகிறார். பொதுவா சுக்கிரன் உச்சமாகிறது உங்களுக்கு வீடு, சொத்துக்கள், வண்டி வாகன யோகங்கள், தந்தை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆனா இங்க ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாவ கிரகம் சர்ப்ப கிரகத்தோட சுக்கிரன் சேரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்க ஜாதகத்துல இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தா, அல்லது ராகுல சுக்கிர புத்தியோ, சுக்கிரன்ல ராகு புத்தியோ, அல்லது சுக்கிரன் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல அதே போல ராகு இருந்தாலும் சரி, ராகு சாரத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, சுக்கிரன் சாரத்தில் ராகு இருந்தாலும் இது மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அபரிவிதமான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை தான் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை. எங்கிருந்து பணம் வருது, எப்படி வருது, யார் மூலமாக பணம் வருது, என்னன்னே மேஜிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு பிளஸ்ஸாக இருந்தாலும் கூட அதே போல பெண்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கும். அதே போல ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் ஒரு உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை உச்சகட்ட பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் எப்படி உங்களுக்கு ஆண்கள் மூலமாக பெண்கள் மூலமாக உதவிகள் கிடைக்குதோ அதே போல ஆண்கள் மூலமாகவும் பெண்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு கெட்ட பெயரோ ஒரு அவமானத்தையோ கொடுத்துவிடும். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுகபோகக்காரகன். ஆசையை அதிகப்படுத்தி இந்த ராகு கூட இருக்கிறதுனால அதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அவமானத்தையோ கெட்ட பெயரையோ கொடுத்துரும். அதனால இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. யார் வந்து பழக்கங்கள் வைத்து கொண்டாலும் கொஞ்சம் தெளிவா இருங்க. இதுவும் உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு நான் சொன்ன காம்பினேஷன் இருந்தால் இளம் வயதிலாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இளம் வயதில் சிறு வயதில் இருக்கக்கூடிய ஆண் பசங்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உங்க லைஃப்ல கொஞ்சம் இந்த ஒரு மாத காலகட்டங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அதே போல இந்த ராகு சுக்கிரன் சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருந்தால் இது பெண் சாபத்தினோட உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இதுல பாருங்க, பங்காளி பங்காளி உறவுகள், உங்க வம்சங்கள், உங்க தலைக்கட்டு, இதெல்லாமே உங்க குடும்ப உறவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நிலையில இருக்க மாட்டாங்க பெண்கள். ஒன்னா பெண்கள் வந்து சிறு வயதில் விடோ ஆயிருப்பாங்க, அல்லது கணவனை மனைவி விட்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம், அல்லது சொத்து பிரச்சனைகள் ஏதாவது அதிகமா இருக்கும். கல்யாணமானாலும் நிம்மதியில, கட்டி கொடுத்த பிள்ளையும் நல்லா இல்லை, கட்டிட்டு வந்த பிள்ளைகளும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றது அந்த பெண் சாபம். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்து அதே போல இப்போ அந்த சேர்க்கை நடக்கிறதுனால உங்க ஜாதக அந்த அமைப்பு இருந்தால் கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்கள் விஷயத்துல, குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத ஒரு பழிபாவங்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா இது மைனஸாக இருந்தாலும் பிளஸ்ஸாக ஏதாவது ஒரு வழியில பண வரவு, பொருளாதாரங்கள், செல்வ செழிப்பு, திடீர் யோகங்கள், திடீர் வருமானங்கள், இது எல்லாத்தையுமே இந்த சுக்கிரன் ராகு அள்ளி கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. அடுத்தது பாருங்க புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியாகிறார். இந்த அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் இப்ப இருக்கக்கூடிய வீடு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறார். அஞ்சு கூடையவர் பன்னிரெண்டுல இருந்தா குழந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்குங்க. இது குழந்தைக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, சின்ன சின்ன அவமானங்களோ, மனக்கசப்புகளோ, குடும்பத்தை குடும்பத்துல கொஞ்சம் பிரிவினைகளோ ஒரு பதினொன்றாம் தேதி வரைக்கும் நடக்கும். அதற்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கே வந்துடுறார், உங்க ராசிக்குள்ளேயே என்ட்ரி ஆயிறார். அப்ப அஞ்சு தான் அதிர்ஷ்டம். அப்ப அந்த அஞ்சாம் அதிபதி புதன் உங்களுடைய ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுக்கு குழந்தை சார்ந்திருந்து வந்த மனக்கவலைகள் விலகும். அதே போல அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா சுக்கிரனும் உச்சம். அப்ப பாருங்க, ராகு ரெண்டாம் இடத்துல இருந்தா பணம் வர வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல அஞ்சாம் அதிபதி லக்னத்துக்கு வரும்போது இந்த கும்பராசி கும்பலக்னக்காரருக்கெல்லாம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பண வரவு, அதிர்ஷ்டங்கள், ஷேர் மார்க்கெட் யோகம், திடீர் பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, குலதெய்வ அனுகிரகம் கிடைப்பது, குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமையா இருக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப அவரே எட்டாம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு ராசிக்குள்ள வரும் பொழுது திடீர் எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், புதையல் யோகங்கள், உயில் சொத்து ரகசியங்கள். அதே போல எட்டாம் இடம் தான் எல்லா ரகசியமே. அப்ப அந்த எட்டாம் அதிபதி லக்னத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு ரகசியங்கள் கா காப்பாற்றப்படுவீங்க.
நிறைய பணம் வரும், உயில் சொத்துக்கள் வரும், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு சொத்து பிரிந்து வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும். எட்டு ஒன்று தொடர்பு ஏற்பட்டாலே ரகசியமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பை இந்த மாதம் இந்த கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அடுத்தது பாருங்க, இந்த சனியும் உங்களுக்கு வந்து ரகசியத்தை குறிக்கக்கூடியவர் தான். அப்ப சனியோடையே சேரும் பொழுது உங்களுக்கு இருப்பதை விட இன்னும் மீண்டும் நிறைய விஷயங்கள் உங்க கை வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். எட்டு தான் ஷேர் மார்க்கெட் யோகம். அப்ப எட்டு ரெண்டு அதே போல ராசியில சம்மந்தப்படுறதுனால ஷேர் மார்க்கெட்ல பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அதுல நல்ல லாபங்கள் கிடைப்பது, இதெல்லாமே இந்த மாதம் கும்பராசி கும்பலக்கணத்துக்கு ஏற்படும். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க, ஏழாம் அதிபதி, திருமண ஸ்தானாதிபதி. அவர் பன்னிரெண்டுல பன்ன பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கார், பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்போ பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கும் ஒரு திருமணம் தடைபடுறது, திருமணத்துல ஒரு நல்ல வரன்கள் வரல, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், அந்நிய குறைபாடுகள், இதெல்லாமே ஏற்பட்டு இருக்கும். இப்போ இந்த பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல உங்க ராசிக்குள்ளே என்ட்ரி ஆவார். அப்ப வரும் பொழுது சூரியனை தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது இங்கிருந்து தன்னுடைய வீட்டையே பார்க்குது சூரியன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, திருமணம் கைகூடும், சுப நிகழ்ச்சிகள் நீங்க எதிர்பார்த்தபடி நடக்கும், நல்ல வரன் அமைஞ்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா சூரியன் ராசிக்கு வரும்போது கொஞ்சம் கோபம், கொஞ்சம் அதிகாரத்தன்மை, எதுலையும் முதன்மையா இருக்கிறது, பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே கொடுத்துரும். ஆனா இங்க சனியோட நிற்கிறதுனால யாருடைய ஜாதகத்தில் சனி சூரியன் காம்பினேஷன் இருக்குதோ, இது ஆண் ஜாதகத்தில் இருந்ததுன்னா எப்படி இருப்பாங்கன்னா, அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரே பிரச்சனையா இருக்கும். ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்குவாங்க. ஒரு வார்த்தை பேசினா பத்து வார்த்தை சண்டையா தான் இருக்கும். ரெண்டு பேரும் வீட்லயே இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் இருந்தா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. அல்லது தந்தைக்கு தோஷத்தை கொடுக்கறது, அல்லது மகனுக்கு தோஷத்தை கொடுக்கறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இதே பெண் ஜாதகமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவும் பொண்ணும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க. அதே போல பார்த்துட்டீங்கன்னா விட்டு கொடுத்து போக மாட்டாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க. அப்பாவுக்காக எல்லாமே செய்யக்கூடிய பொண்ணும் பொண்ணுக்காக எல்லாமே செய்யக்கூடிய அப்பாவை தான் பெண் ஜாதகத்துல சனி சூரியன் சேர்க்கை இருந்தா ஏற்படும். ஆனா சொத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட வந்துடும் ஒரு சில டைம்ல. ஆனா இதே ஆண் ஜாதகமா இருந்தா சொத்தை கொடுக்க மாட்டார், பூர்வீகத்தில் பிரச்சனை பண்ணுவார், பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாது. இதெல்லாமே ஆண் ஜாதகத்துல இருக்கும். பெண் ஜாதகமா இருந்தா இது எல்லாமே இயற்கையாகவே கிடைச்சிரும். அப்போ உங்க ஜாதகத்துல இந்த சனி சூரியன் சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து சார்ந்த விஷயங்கள் அப்பா கிட்ட மூவ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. ஆண் ஜாதகமாக இருந்தால் வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சமுதாயத்துல இந்த சனி சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது பெரிய லெவல், சமுதாய லெவல்ல நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள், மற்ற மக்கள் முன்னாடி நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும். அரசாங்கம், அரசியல் தொடர்பு, அரசு சார்ந்த வருமானங்கள் இதெல்லாமே ஆண்களுக்கு இந்த சனி சூரியன் சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க ஜாதகத்திலையும் இந்த சேர்க்கை இருக்கு அப்படின்னா இந்த மாதம் பாருங்க, அரசு கிரகங்களாக சொல்லக்கூடிய சூரியன், சனி, செவ்வாய் இவர்களுடைய தொடர்பு இருக்கு. சனிக்கும் சூரியனுக்கும் திரிகோணத்துல ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யணும், இது போல ஏதாவது அரசு சார்ந்த ஒரு உதவிகள், அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகள், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது போன்ற ஏதாவது ஒரு விஷயங்கள் எதாக இருந்தாலும் கவர்மெண்ட் இருந்து பணம் வரணும், முதியோர் உதவித்தொகை, இது போல ஏதாவது ஒரு கவர்மெண்ட் இருந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் மூவ் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியனோடைய சேரும் பொழுது கொஞ்சம் மனக்குழப்பத்தை கொடுப்பாரே தவிர, கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்களை கொடுப்பாரே தவிர, மற்றபடி ஒரு இடத்தில் நீங்கள் விழுந்தாலும் மறு இடத்தில் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே பணவரவும், இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நல்ல தொழில் ரீதியான வளர்ச்சியும், அதே போல் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கனாலும், சனி சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கனாலும் ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு அரசு வருமானத்தையும் சுக்கிரன் ராகு மிகப்பெரிய பண வளர்ச்சியும் கொடுப்பதற்குண்டான ஒரு கிரகச்சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குது. உங்கள் ஜாதகப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.